அனைவருக்கும் வணக்கம். Advanced Tamil quantum thermodynamic effect, advanced Tamil quantum thermodynamic energy harvesting system. இப்போ இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தந்துகி கவர்ச்சி, தந்துகி கவர்ச்சி மேலே மிக குறைந்த, அதாவது மைக்ரோகிராம் எடையுள்ள தண்ணீரை வைத்துக்கொண்டு 556 மில்லி வோல்ட்டு எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக வச்சுருக்கேன் தண்ணி. இதை வந்து பார்த்தீங்கன்னா தேன்கூடு முறைன்னு பேர். தேன்கூட்டில் வந்து எப்படி தண்ணி அந்த தேன் வெளியே வராதோ அதே போல் இது கேப்லரி ரியாக்ஷன் சொல்லுவாங்க, கவர்ச்சின்னு சொல்லுவாங்க. கவர்ச்சின்னா உள்ளே வாங்குதல். கேப்லரி ரியாக்ஷன்னா என்ன பொருள்னு குழந்தைகளுக்கு தெரியாது. ஆனால் கவர்ச்சினா உள்ளே இழுக்கிறதுன்னு அர்த்தம். தமிழில் எப்பவுமே தெளிவாக வைப்பாங்க. தந்துகி கவர்ச்சி, தந்துகின்னு சிறிய குழாய். அப்படி கவர்ச்சி, கவர்ச்சினா உள்ளே இழுத்தல்னு பேர். அப்போ அது உள்ளே போய் இழுத்துக்கிட்டே மேலே போயிடுது, 100 மீட்டர் வரைக்கும் மேலே போகுது. எந்த தெர்மோடைனமிக்கும் ஃபாலோ அது பின்பற்றுறதில்லை. Thermodynamic first law, second law, third law, fourth law, fifth law, seventh law, 100 law, இதெல்லாம் இயற்கைக்கு வேலை செய்யாது. புரியுங்களா? இப்போ நான் திருப்புறேன். இதையே திருப்பும் பொழுது பாருங்கள், சும்மா நான் விளையாட்டு பட்டு திருப்ப கீழே இது வந்து அப்வேர்டு, டவுன்வேர்டு, இப்போ டவுன்வேர்டு காட்டுறேன், டவுன்வேர்டு சும்மா விளையாட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா எத்தனை வோல்ட் போகுது? அது 53 வோல்ட், 540 மில்லி வோல்ட்டு போகுது. நிமித்துறேன், நிமித்துனா கொஞ்சம் குறையுது. இது சும்மா விளையாட்டு. இது நிறுத்திட்டே தான் மாட்டேன். 50க்கு போய் 51, 52க்கு போகும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மின்சாரம் குறையிறதே இல்லைங்கிறது தான் காரணம். இது வந்து it is not a generator, it is not a alkaline generator, it is not a acid generator, it is not a world galvanic voltage generator and galvanic battery. பேட்ரின்னு discharge தான் ஆகணும். Everybody battery will go to discharge. இதுதான் சயின்ஸு. சயின்ஸ் கிடையாது, அது கீழே மட்ட ரகமான சயின்ஸு. சயின்ஸில் மட்ட ரகமான சயின்ஸு, உயர்வு சயின்ஸ் இருக்கு இல்லையா? கீழறிவு மேலறிவு ரெண்டு இருக்கு இல்லையா? அந்த கீழறிவு நமக்கு தேவைதான். கீழறிவில் அடி வாங்குறப்போ மேலறிவுக்கு சொல்ல வேண்டும். ஆக அந்த கிளாசிக்கல் ஃபிசிக்ஸுங்கிறது தப்பு கிடையாது, அது கீழான அறிவு. இது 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 குவாண்டம் அட்வான்ஸ்டு சயின்ஸ்னு சொல்லுவாங்க. அதான் அட்வான்ஸ்டு குவாண்டம் சயின்ஸ், advanced Tamil quantum science. இது தமிழ் இருக்கிற கொள்கை நிரூபிக்கிறதுக்காக தான். ஆக்கல், அழித்தல், அவித்தல்னு பேர். எல்லாம் ஆ ஆலே வரும். அவித்தல்னா பாதுகாத்தல் பேர். அதாவது Produce reduce defence, produce reduce defence. இப்போ வந்து இது ஜென்ரேட்டர் கிடையாது, ஆனால் கரண்ட் உற்பத்தி ஆகுது இல்லையா? இது பார்த்தீங்கன்னா டினி வாட்டர் மாலிகுல் வச்சுருக்கா, பியூர் வாட்டர் வச்சுருக்கு. எந்த வாட்டர் வச்சுருந்தா அது என்ன இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோகிராம். இது என்ன பியூர் வாட்டர்னா புண்ணாக்கு வாட்டர்னா எந்த வாட்டரும் தேவையில்லை. இந்த கேள்விக்கு என்ன பதில்? இப்போ பாருங்கள், 55 மில்லி வோல்ட்டு, 550 மில்லி வோல்ட்டுக்கு போயிடுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா 433 மில்லி வோல்ட்டுக்கு வருது. இப்போ திருப்பினா இது விளையாட்டு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா 550 மில்லி வோல்ட் வருது. நான் கேட்குற கேள்வி, 2024 நான் தலைவணங்குகிறேன் மிகப்பெரிய ஒரு இத்தாலிய விஞ்ஞானி, அந்த அம்மா பேர் அன்னே எல் ஹீலியர்னு பேர். 2024 atto second, ATTO, atto second speed. அந்த ஆட்டோ செகண்ட்னா 10 to the power of 18 nano pico பெம்டோம்பாங்க. நானோனா உங்களுக்கு அநேகமாக -12 வரும். அப்புறம் வந்து பிக்கோனா -15 வரும். ஆட்டோனா -18 வரும். 10 to the power -18. இதில் பார்த்துக்குங்க, சரியான்னு பார்த்துக்குங்க. இதை வந்து அருள் கூர்ந்து அந்த இத்தாலிய பெண் விஞ்ஞானி தான். அந்த பெண் விஞ்ஞானிக்கு ரொம்ப அறிவு அதிகம்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒருமை மகளிரை போல சிங்குலாரிட்டின்னு பேர். அது உலக சாதனை. அது வந்து லேசர் பீமை வச்சு மந்த வாயை வைத்து அந்த அம்மா கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த அம்மா வந்து மேரி கியூரியெல்லாம் அடையாளம் காட்டுறாங்க. இப்போ மேரி கியூரி அடையாளம் காட்டுறாங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கும் பாருங்க. இப்போ அங்கே போய் உங்களுக்கு எது வேலை செய்யாது? அதாவது குவாண்டம் லெவலில் எது வேலை செய்யாது தெரியுங்களா? தெர்மோடைனமிக்காக வேலை செய்யாது. வெப்ப கோட்பாடு வேறு. அது வந்து நீராவி கோட்பாடுன்னு சொல்லுவாங்க. அது புட்டு வேவிக்கிறதுக்கு, இட்லி சுடுறதுக்கு இதுக்கெல்லாம் ஆகும். அதனால் வந்து எங்கள் நாட்டினுடைய தத்துவத்தை நிரூபிக்கிறதா வேலை. இது it is not a generator. இது மின்சார உற்பத்தி பண்ணுறது கிடையாது. நான் சுழன்று கொண்டிருக்கிறேன், நான் ஆகிறேன், அழிக்கிறேன், காத்துக்கொள்கிறேன். எங்கள் ஊரில் திருவள்ளுவரில் இருக்குது, திருக்குறள் இருக்குது. அதாவது காத்தல், அப்புறம் பகுத்தல், அழித்தல்னு சொல்லுவாங்க. திருவள்ளுவர் வந்து ஒரு நாட்டை காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசும் பாருங்க. அதாவது காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசும் சொல்லுவார். இப்படி சொல்லுவார். இது நாடுனுடைய கொள்கை பற்றி வள்ளுவர் பேசும் பொழுது ஆக்கல், காத்தல், வகுத்தல், அழித்தல் சொல்லுவார். அந்த மாதிரி இது தமிழ் கொள்கைகளை நிரூபிக்கிறதுக்காக நான் காட்டுறேன். அப்போ இப்போ என்ன பண்ணுறது? ஆக்கல், அழித்தல், காத்தல், இது நடந்துகிட்டே இருக்குது. அதனால் இத்தாலியைச் சேர்ந்த I bow down my head to the Italian super scientist, super lady scientist Anne L'Huillier. அவங்க இதை கவனிக்கணும்.
இது எப்படி அவங்க தான் சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். இது எப்படி வேலை செய்யுது? அப்போ ஆட்டோ செகண்ட்னா டினி வைப்ரேட்டரின்னு சொல்லுவாங்க. டினி வைப்ரேட்டர், அதாவது இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது ஆட்டோ வைப்ரேட்டர், குவாண்டம் வைப்ரேட்டர் சொல்கிற மாதிரி இப்போ எனக்கு குவாண்டம் வைப்ரேட்டருக்கான எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது. அது அன்னே எல் ஹியூலியர் 2023இல் நோபல் பரிசு பெற்றாங்க. அதாவது பெண்கள் நோபல் பரிசு பெறுறது ரொம்ப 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 அது அரிது. அதனால் அது வந்து குவாண்டம் மெக்கானிக்கல் வந்தாச்சு. இனிமேல் குவாண்டம் மெக்கானிக்கல் சயின்ஸில் தான் இது வேலை செய்யும். இது அதாவது பிரபஞ்சம் எப்படி சுழல்கிறது என்பதற்கான இது முடிவு. அப்போ it is not a generator, how the universe rotating அப்படிங்கிறது தான். This is not linear movement, this is a round movement, understand? அதனால் அதில் வந்து I request to the Anne L'Huillier, please check this single water drop, how to create the 0.6 volt at 3 milliampere, at 5 milliampere, understand? அதனால் அந்த நான் இத்தாலி அந்த பெண் விஞ்ஞானிக்கு கேட்டுக்கொள்கிறேன். அது முடிஞ்சதுன்னா கூகுள் நோட் புக்கு எல்லாம் வந்து அவங்களுக்கு தகவல் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பெண்கள் சேர்ந்தால் கண்டுபிடித்து விடலாம். ஆனால் இது எதுக்கு தெரியுமா? வடை சுடுறதுக்கு ஆகாது, ராக்கெட் ஓடுறதுக்கு ஆகாது, எலி பிடிக்கிறதுக்கு ஆகாது, மீன் பிடிக்கிறதுக்கு ஆகாது, எதுக்கும் ஆகாது. நான் சுழன்று கொண்டே இருக்கிறேன். எல்லா எங்கள் புராண கதையில் பார்த்தீங்கன்னா சுழன்று கொண்டே இருக்கிற மாதிரி சக்கரம்லாம் காட்டுவாங்க. அது எப்படி சுழலுன்னு கேட்டிங்கன்னா ஆக்கல் அழித்தல் காத்தல் தான். அதனால தான் இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும். நான் இந்த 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 கதையை நீட்டிக்கிற காரணம் அந்த திருக்குறளை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நீட்டினேன். உடனே சூப்பர் மைண்டுக்கு போயாச்சு. அதை பல கோடி மைலுக்கு அப்பால் போய் எடுத்துகிட்டு வந்துருச்சு. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் சேம் பிரின்சிபல் தான் இது. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு. அப்போ மூன்றையும் செஞ்சு அதை காக்கணுங்கிறாரு. இப்போ பிரபஞ்சம் இந்த மூன்று சுழி அங்கே தான் நாங்கள் அணுன்னு பேர் வச்சுட்டோமே. அணுனாவே எங்களுக்கு வேறு அர்த்தம் கிடையாது, அது கண்ணுக்கு தெரியாத துகள் பேர். ஆக அணுவானவன் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அணுவானவன், அருவானவன், உருவானவன் சொல்லுவோம். அருவாய், அருவாய், உருவாய், உளதாய், இலதாய், இப்படிலாம் நாங்கள் சாதாரணமாக பாடுவோம். என்ன, நாங்கள் 2000 வருஷம் கொஞ்சம் சாராயத்தில் இருந்துட்டோம். நல்லா தின்னு போட்டு தூங்கிட்டு கொலா போட்டு ஆவியில் கொலா போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு நாங்கள் அப்படியே அறிவியல் அறிஞர் மனப்பாடம் பண்ணி பண்ணி அறிவியல் அறிஞர் ஆயிடுவோம். இஸ்ரோவுக்கு போவோம், சிந்திக்க மாட்டோம். ஐஐடிக்கு போவோம், சிந்திக்க மாட்டோம். அப்புறம் வந்து டிஆர்டிக்கு போவோம், சிந்திக்க மாட்டோம். எங்களுக்கு தேவை காப்பி அடிக்கிறதுன்னு டெவலப்பிங்க தவிர கண்டுபிடிக்கிற அறிவு எங்களுக்கு கிடையாது. ஏன்னா எங்களுக்கு நாங்கள் எதுக்கு கண்டுபிடிக்கணும்? நாங்கள் எம்டெக் வாங்கிட்டோம்ல, நாங்கள் தான் வெள்ளைக்காரனுடைய பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டினுடைய அந்த சிலபஸ் இந்த எக்ஸாம் படித்தாச்சு, நாங்கள் பிஹெச்டி வாங்கியாச்சு. அங்கே போய் சம்பளம் வாங்கிட்டு அப்படியே டெவலப் பண்ணிவிட்டு அப்படியே ஓட்டிக்க வேண்டியது தான். எல்லாம் காப்பி எடுக்கிற முறையே தவிர இன்வென்டிங் முறை கிடையாது. அதனால் ஜெர்மானியர்கள் நினைத்தால் சிந்திக்க முடியும். சிந்திச்சு பாருங்கள் எப்படி வருது.
நான் குவாண்டம் வைப்ரேட்டருங்கிறேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். குவாண்டம் வைப்ரேட்டரில் வேலை செய்யுது அப்படிங்கிறேன். குவாண்டம் வைப்ரேட்டரில் பாருங்கள், ஆட்டினாவே என்னென்னமோ பண்ணுது. இப்படி ஆட்டினாவே என்னமோ பண்ணுது, இப்படி ஆட்டினா என்ன பண்ணுது, எல்லாம் திருடுது. இது எது திருடுது? கொஞ்சம் ஏமாத்தமான காக்கா வந்து வடையை திருடிட்டு போகிற மாதிரி இந்த எலக்ட்ரானிக் இது வந்து கொஞ்சம் உற்பத்தி பண்ணுறது போகிற திருடுது. இது கடுமையாக உழைக்குது, இது திருடுது. பாருங்களேன், எங்கேயோ இயற்கை கடுமையாக உழைக்குது, இயற்கை பொருளை ஆட்டை போடுறான் இல்லையா? இயற்கை உற்பத்தி பண்ணுறது போய் ஆட்டை போட்டுட்ருக்கான். அதனால தான் பூமி நாசமாக போயிட்டுருக்குது. அதனால தான் விரைந்து நாம் விண்வெளிக்கு சென்று மிதக்கின்ற வீடுகளை கட்டி வாழ வேண்டும். Planetary colonisation, I don't like the planetary civilization, I like only floating civilization. இந்த ஃப்ளோட்டிங் சிவிலைசேஷனுக்கு போகிறதுக்கு தான் இயற்கை இப்படியெல்லாம் பண்ணுது. அப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் ட்ராப்பை வந்து வாட்டர் சார்ஜு வாட்டர் ட்ராப்லெட்டை மாற்றுறாங்க. அப்போ சார்ஜு வாட்டர் ட்ராப்லாக வச்சுட்டோம்னா அது ஜவ்வு மாதிரி ஆயிடுது. அது வேறு ஒன்றும் இல்லை, high volt battery, 12 volt battery, 20 ampere இருக்கலாம். வந்து சிரிஞ்சு எடுத்துக்கணும். அதாவது அந்த இது டிஸ்போசல் சிரிஞ்சு இருக்குல்ல, இன்ஜெக்ஷன் சிரிஞ்சு, அது ஒரு ml 2 ml நிரப்பிட்டு அந்த ரிங்கு, கனமான ரிங் ஒன்று போட்டுக்கணும், செப்பு ரிங்கு ஒன்று போட்டுக்கணும். மைனஸ் ப்ளஸ் கனெக்ஷன் கொடுத்துட்டோம்னா அது கீழே ஒரு கண்ணாடி வச்சுக்கணும். ஒரு சொட்டு விட்டோம்னா அது அந்த ரிங்கை கடந்து கீழே போகிறப்ப அது சார்ஜு பார்ட்டிக்கலாக மாறுது. இந்த கண்ணாடி மேலே விழுந்துச்சுன்னா செதறி போகணும் இல்லையா? ஆனால் ஜவ்வு மாதிரி உட்காந்துக்குது. அந்த மாதிரி ஈஸியாக அந்த தண்ணியை இதில் வச்சுட்டுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணலாம். ஒரு 2 ட்ராப் உள்ளே வச்சுக்கிட்டு 10 வருஷத்துக்கு ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கலாம். அது வந்து அந்த நியூட்ரான், நியூட்ரினோ, அப்போ இதெல்லாம் சேர்ந்து என்னமோ பண்ணுது. முடிஞ்சால் இத்தாலி விஞ்ஞானிகளும் மேக்ஸ் பிளாங்க் விஞ்ஞானிகளும் கண்டுபிடிச்சிங்கன்னா நல்லது. அதாவது வட்டமாக சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படின்னு நிரூபிக்கிறக்கே தவிர பின்ன வட்டமான தோசை சுடுறதோ வட்டலாக இட்லி சுடுறதுக்கு இது ஆகாது. சரியா? நன்றி.